Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேட்ஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் 59க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 1944இல் எங்கு நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது? 1944இல் எங்கு நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது? Answer Salem. Second question, நீதி கட்சி பெயர் மாற்றத்திற்கான தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? நீதி கட்சி பெயர் மாற்றத்திற்கான தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் அண்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர் யார்? சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர் யார்? Answer Ramalinga Adigal. Next question, Vannadasan படைப்பு ஒரு சிறு இசை. வண்ணதாசன் படைப்பு ஒரு சிறு இசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தல் நாட்கள் நூலின் ஆசிரியர் யார்? காந்தல் நாட்கள் நூலின் ஆசிரியர் யார்? Answer Inquilab. Next question, Punjabi மொழியுடன் நெருங்கிய தொடர்புடைய மொழி எது? பஞ்சாபி மொழியுடன் நெருங்கிய தொடர்புடைய மொழி எது? ஆன்சர் ஹிந்தி மற்றும் உருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சரத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடுகிறது? எந்த சரத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடுகிறது? Answer article 17. Next question, எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறது? எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறது? ஆன்சர் வகுப்புவாதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் கிறித்துவ நம்பிக்கையை தென்னிந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் யார்? முதன் முதலில் கிறித்துவ நம்பிக்கையை தென்னிந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் புனித தாமஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர ஆட்சியின் கீழ் இளவரசரின் முடிசூட்டல் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விஜயநகர ஆட்சியின் கீழ் இளவரசரின் முடிசூட்டல் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் யுவராஜ பட்டாபிஷேகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார்? ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார்? Answer Muhammad Qasim. Next question, Delhi சுல்தான்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நில விநியோக முறை. டெல்லி சுல்தான்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நில விநியோக முறை. ஆன்சர் இக்தாதாரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மகா பாலதி கிருத்த என்று அழைக்கப்படுபவர் யார்? மகா பாலதி கிருத்த என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் படை தளபதி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மகா தண்டநாயக் என்று அழைக்கப்படுபவர் யார்? மகா தண்டநாயக் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் தலைமை நீதிபதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரவெப்ப ஆற்றலின் ஆதாரம் என்பது? மரவெப்ப ஆற்றலின் ஆதாரம் என்பது? ஆன்சர் உயிர்த்திரள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓசோனை அழிக்கும் முக்கிய காரணி எது? ஓசோனை அழிக்கும் முக்கிய காரணி எது? ஆன்சர் தூசு படலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவர வளர்ச்சிதை மாற்றத்தில் குறைபாட்டை ஏற்படுத்தும் மாசு எது? தாவர வளர்ச்சிதை மாற்றத்தில் குறைபாட்டை ஏற்படுத்தும் மாசு எது? Answer sulphur dioxide. Next question, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யார்? தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யார்? ஆன்சர் பிரதமர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிக மக்கட்தொகையை கொண்ட இந்திய மாநிலம் எது? அதிக மக்கட்தொகையை கொண்ட இந்திய மாநிலம் எது? Answer Uttar Pradesh. Next question, Uttar Pradesh மற்றும் உத்தரகாண்டின் மிக முக்கியமான பழங்குடியினர் யார்? உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டின் மிக முக்கியமான பழங்குடியினர் யார்? ஆன்சர் தாரஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மண் வகை tamilnadu டில் நீலகிரியை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் காணப்படுகிறது? எந்த மண் வகை tamilnadu டில் நீலகிரியை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் காணப்படுகிறது? ஆன்சர் கரிசல் மண். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹம்பி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஹம்பி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer Karnataka. Next question, Hogenakkal எங்கு அமைந்துள்ளது? ஒகேனக்கல் எங்கு அமைந்துள்ளது? Answer Tamilnadu. Next question, Horsley குன்றுகள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஹார்ஸ்லே குன்றுகள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer Andhra Pradesh. Next question, Haridwar எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஹரித்வார் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் உத்தராகண்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொது மேசை உப்பானது. பொது மேசை உப்பானது. ஆன்சர் சேர்மம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பேத்கரை இரண்டு தலைமுறைகளுக்கு முன்பே எதிர்நோக்கிய அறிவுசார் மனிதர் என கருதப்படுபவர் யார்? அம்பேத்கரை இரண்டு தலைமுறைகளுக்கு முன்பே எதிர்நோக்கிய அறிவுசார் மனிதர் என கருதப்படுபவர் யார்? ஆன்சர் அயோத்திதாச பண்டிதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது tamilnadu டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது tamilnadu டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? ஆன்சர் பக்தவச்சலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். ஆன்சர் செங்கல்பட்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், முதலாவது சென்னை மாநில சுயமரியாதை மாநாட்டை தலைமையேற்று நடத்தியவர் யார்? முதலாவது சென்னை மாநில சுயமரியாதை மாநாட்டை தலைமையேற்று நடத்தியவர் யார்? Answer Soundara Pandian. Next question, Andhra Kesari என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆந்திர கேசரி என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer T Prakasam. Next question, Justice பத்திரிகை TM Nair. Justice பத்திரிகை TM Nair. Next question, Dravidan பத்திரிகை பக்தவச்சலம். திராவிடன் பத்திரிகை பக்தவச்சலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட பாண்டியன் பத்திரிகை அயோத்திதாச பண்டிதர். திராவிட பாண்டியன் பத்திரிகை அயோத்திதாச பண்டிதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நவசக்தி பத்திரிகை திருவிகா. நவசக்தி பத்திரிகை திருவிகா. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் கருத்து படங்களை தமிழ் இதழ்களில் அறிமுகப்படுத்தியவர் யார்? முதன் முதலில் கருத்து படங்களை தமிழ் இதழ்களில் அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer Bharathiyar. Next question, தமிழகத்தில் 1927ஆம் ஆண்டு நீல் உருவ சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணி யார்? தமிழகத்தில் 1927ஆம் ஆண்டு நீல் உருவ சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணி யார்? Answer Padmasani Ammal. Next question, எந்த விடுதலை போராட்ட பெண்மணி மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார்? எந்த விடுதலை போராட்ட பெண்மணி மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார்? Answer Selvi Durgabai. Next question, மேலாண்மை பொன்னுச்சாமியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற படைப்பு எது? மேலாண்மை பொன்னுச்சாமியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற படைப்பு எது? ஆன்சர் மின்சாரப்பூ. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் எது? தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நீர்வழியை மற்றதோடு இணைக்க. ஒரு நீர்வழியை மற்றதோடு இணைக்க. ஆன்சர் கால்வாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரிய ஆற்றை கடக்க. பெரிய ஆற்றை கடக்க. ஆன்சர் குழிக்கால்வாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆற்று பாசனத்திற்காக பயன்படுத்தப்படுபவை. ஆற்று பாசனத்திற்காக பயன்படுத்தப்படுபவை. ஆன்சர் அணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறுகிய அளவிற்கு ஆன நீர் போக்குவரத்து. குறுகிய அளவிற்கான நீர் போக்குவரத்து. ஆன்சர் களி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசு நாளிதழின் ஆசிரியர் யார்? குடியரசு நாளிதழின் ஆசிரியர் யார்? Answer Periyar. Next question, Rabindranath Tagore எதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது பட்டத்தை துறந்தார்? ரவீந்திரநாத் தாகூர் எதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது பட்டத்தை துறந்தார்? ஆன்சர் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், முகலாய அரசவையில் பிரிட்டிஷ் தூதுவராக பணியாற்றியவர் யார்? முகலாய அரசவையில் பிரிட்டிஷ் தூதுவராக பணியாற்றியவர் யார்? Answer Thomas Roe. Next question, இரண்டு உலகிற்கும் அரசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இரண்டு உலகிற்கும் அரசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Dundaji Wagh.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரியார் மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக என்ன வேண்டும் என விரும்பியது எது? பெரியார் மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக என்ன வேண்டும் என விரும்பியது எது? ஆன்சர் சுயமரியாதை. லாஸ்ட் கொஸ்டின், மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடியது. மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடியது. ஆன்சர் பாராளுமன்றம். Thank you.